சீர்காழி அருகே தனியார் பேருந்து மோதிய விபத்தில் மூவர் பலியான சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த கதிராமங்கலம் கன்னியாகுடி சாலை பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் மகன் மணிகண்டன், 22 வயது. இவரும் இவரது நண்பர் நீலமேகம் மகன் ஜெயசீலன், வயது 19 ஆகிய இருவரும் ஸ்பிளண்டர் டூவீலரில் கதிராமங்கலம் மெயின் ரோட்டிற்கு வந்துள்ளனர். அப்போது மயிலாடுதுறையிலிருந்து டிஸ்கவர் டூவீலரில் ஆலவேலி புருஷோத்தமன் என்பவரும் வந்துள்ளார். தொடர்ந்து ஒருவரை ஒருவர் மாறி சென்ற நிலையில் பின்னால் இருந்து வந்த தனியார் பேருந்து இரண்டு இருசக்கர வாகனம் மீது மோதியுள்ளது. இந்த விபத்தில் மணிகண்டன், ஜெயசீலன், புருஷோத்தமன் ஆகிய மூவரும் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தகவல் அறிந்து வந்த போலீசார் வைத்தீஸ்வரன் உயிரிழந்த மூவரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் விபத்துக்குள்ளான வாகனத்தை அப்புறப்படுத்தி போக்குவரத்தை சீர் செய்தனர். தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிந்து தப்பி சென்ற தனியார் பேருந்து ஓட்டுநரை தேடி வருகின்றனர்.